Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லாரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீக்கெண்டெல்லாம் ஜிங்கலாலெல்லாம் முடிச்சுட்டு மண்டே மார்னிங் வந்துட்டோம். எல்லாருக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தானே இருக்குது. நோ, மண்டே எப்போவுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தால் தான் அந்த வீக் முழுக்கும் நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். உங்கள் எல்லாரையும் சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்காக நான் ஒரு அழகான ஒரு வீடியோவோட இப்போ நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? என்ன வீடியோ அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்மளோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட விதை பகிர்வு தாங்க. இதை நான் ஒன்றரை வருஷமாக கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ரொம்பவே கஷ்டம் இதுங்களை கலெக்ட் பண்ணி பூச்சி வராமல் எறும்பு சாப்பிடாம பாதுகாக்கிறதுன்றது ரொம்பவே ஸ்ட்ரகிளான ஒரு விஷயங்க. I hope நீங்கள் யாரும் இதை வேஸ்ட் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கொஞ்சம் தரமான நாட்டு நாகப்பழத்தோட விதையும் ப்ளஸ் இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா காயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பழமும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு அறுபது கிட்ட இருக்க இந்த விதைகள் உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், மாம் விதை லேண்டில் தரையில் இடம் இருக்கிறவங்க இந்த விதையை என்கிட்டேருந்து வாங்கிக்கோங்க. அது போக மாடி தோட்டத்துக்கு தேவையான அவரைக்காய் விதை, பாவக்காய் விதை, வெள்ளரிக்காய் விதை, அப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பு பீன்ஸ் விதை, அப்புறம் மூக்கு சளி பழம் அந்த விதை, அப்புறம் இவங்க வந்து நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க வந்து எனக்கு விழுப்புரம் அங்கேருந்து அனுப்பியிருந்தாங்க. Thank you so much. அவங்க நீங்கள் கொடு செல்வப்பிரியான்ற சிஸ்டர் விழுப்புரம் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து அனுப்பியிருந்தாங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். என்னால் கொடுக்க முடியாது இதை தனித்தனியாக எல்லாருக்கும், நீங்கள் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால் முடிஞ்ச அவங்க கிட்ட இருந்த சில விதைகளை எனக்கு கொடுத்துருக்காங்க. சங்குப்பூ விதையும் ப்ளஸ் வெள்ளை அது என்ன வாடாமல்லி விதையும் கொடுத்துருக்காங்க. கூடவே கொஞ்சம் பாவக்காய் விதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மாடி தோட்டத்தோட பூசணிக்காக அந்த பட்டர் ஸ்குவாஷ் அண்டு அந்த இந்த பம்கின், குட்டி பம்கின், அப்புறம் இந்த மாதிரி பம்கின், இந்த மாதிரிப்பட்ட யூனிக்கான வெரைட்டி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் யூனிக்கான காய்கறிகள் தான் அதிகம் பயிரிடுவேன்னு சொல்லிட்டு ஸோ அதோட விதையும் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கார்ன் விதையும் இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒன் வீக் தான் என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். அடுத்த மண்டே நான் அந்த நம்பரை எடுத்துருவேன். அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, யாருக்கு நீங்கள் ஷே இது பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த நம்பரை எடுத்து என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் உங்கள் அட்ரஸை அனுப்பிடுங்க. ஓகேவா? அனுப்பிட்டீங்கன்னா நான் அதை சேவ் பண்ணி வச்சுட்டு அனுப்பு உங்களுக்கு விதைகளை போஸ்டலில் அனுப்புவேங்க. சாதா போஸ்டலில் அனுப்புவேன். ஓகேவா? அதனால் உங்கள் அட்ரஸ்ஸு, பின்கோடு, எல்லாம் கரெக்டாக எனக்கு தெளிவுபடுத்துங்க. கிட்டத்தட்ட போன வாட்டி முந்நூற்றம்பது பேர்கிட்ட நான் விதைகள் பகிர்ந்தேங்க. ஆனால் ஒரு ஐம்பது பேர் எனக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க வந்துருச்சுன்ட்டு. ஒரு பத்து பேர் நீங்கள் கொடுத்த விதைகளெல்லாம் முளைச்சிருச்சுன்னு எனக்கு ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனால் மீதி இரநூத்தம்பது பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. எனிஹோ ஓகே, அதாவது வாங்கணுன்னா ஒரு thanks சொல்லணும், வந்துச்சுன்னா வந்துருச்சின்னு சொல்லணும், அட்லீஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா முளைச்சிருச்சின்னு சொல்லணும். தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணாதவங்க, செடி வளர்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இந்த இலவசமாக கொடுக்குறாங்கன்றதுக்காக வாங்காதீங்க. இது வேறு யாருக்காவது பயன்படும். ஓகேவா? ப்ளீஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த விதைகளை சேகரித்து வச்சுருக்கிறேங்க. ஓகேவா? அது இல்லாமல் சிஸ்டர் எனக்கு அந்த விதை கிடைக்குமா, எனக்கு இந்த விதை கிடைக்குமா, அந்த செடி கிடைக்குமா, இந்த செடி கிடைக்குமா, தயவு செஞ்சு ப்ளீஸ் கோச்சிக்காமல் என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட என்ன இருக்கோ அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவேன். இப்போ நாட்டு பப்பாயா இருக்குது, ஃபேஷன் ஃப்ரூட் விதை இருக்குது இதில். ஸோ ஆஸ்திரேலியன் செடார் பே செரியோட விதை இருக்குது. அதனால் என்கிட்ட என்ன இருக்கோ எல்லாருக்குமே கலந்து நான் ஷேர் பண்ணுவேன். ப்ளீஸ் உங்களுக்கு வேணுன்றதை என்கிட்ட கேட்காதீங்க. நான் கடை வச்சுட்டு இல்லைங்க, என்கிட்ட இருக்கிற விதைகளை உங்களுக்கு நான் பகிர்றேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தெளிவாக புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எனக்கு கால் பண்ணாதீங்க யாரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கால் அட்டன் பண்ண மாட்டேன். ஓகேவா? உங்களோட அட்ரஸையும் தெளிவான பின்கோடையும் ஃபோன் நம்பரையும் எனக்கு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், இந்த ஒரு வாரம் மட்டும்தான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும். அடுத்த வாட்டி நான் எடுத்துருவேன் அடுத்த வாரம். ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னோட இன்னொரு சேனல் இருக்குது, me kitchen vlogs அப்படின்ட்டு. அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களோட நம்பர்ஸை நான் சேவ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ என்னோட மீ கார்டன்லேயே மே மேலே என்னோடய ஃபோட்டோ இருக்கும், அதுக்கு கீழே இன்னொரு யூடியூப் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது me kitchen vlogsன்னு இருக்கும், என்னோடய கிச்சன் சேனல். அது டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் அதை கொடுக்குறேன், சர்ச் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த விதைகள் எல்லாமே நல்ல முத்தின முத்தி பறித்து நிழலோட்டமாக காய வச்ச விதைகள்ங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு முளைப்பு திறன் கரெக்டாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் இதில் இருந்து தான் விதைகள் எடுத்து நான் ஃபார்ம் ஹவுஸுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வாரம் மட்டும்தான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், அதுக்கப்புறம் என் நம்பர் அதில் இருக்காது. ஓகேவா? Have a nice day and take care and bye.